வடகிழக்கு பருவமழையுடைய தொடக்க காலத்தில் இருக்கோம். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கு இயல்பை விட அதிகமாக இருக்கும்னு வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறாங்க. இது தொடங்கக்கூடிய நேரத்திலேயே தமிழ்நாட்டில் கடலோர பகுதிகளில் மழையுடைய வாய்ப்புகளும் தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னா, நமக்கு மூன்று மாதங்கள் வடகிழக்கு பருவமழை காலமாக குறிப்பிடப்படுது. அதில் நம்ம அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய இந்த மூன்று மாதங்களை குறிப்பிடும் பொழுது இந்த மூன்று மாதத்துக்கும் சேர்த்து சராசரியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் இயல்பான மழையளவு. ஆனால் இந்த வருடம் ஐம்பது சென்டிமீட்டர் அளவில் சராசரியாக தமிழ்நாடு முழுவதும் மழையளவு இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சூழலில் இதோட தொடக்க காலத்தில் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டங்கள் இருக்கும் என்பதை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கணும்னா இன்றைய தினம் நமக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது கடலோர மாவட்டங்களில் டெல்டா உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை என்ற அளவில் இருக்கும் வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. மிக கனமழை என்று சொல்லும் பொழுது பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழை பெய்யக்கூடிய வாய்ப்பை அது குறிக்கக்கூடிய மிக கனமழை அளவு ஆரஞ்சு அலர்ட் நம்ம சொல்லுவோம். இந்த ஆரஞ்சு அலர்ட்ல இன்றைய தினம் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய கடலோர மாவட்டங்கள் ஆறு மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. அதே தொடர்ந்து இன்றைய தினம் பத்து மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய கடலூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. கனமழைக்கான வாய்ப்பு என்பது ஆறு சென்டிமீட்டருக்கு அதிகமாகவும் பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கு குறைவாகவும் பெய்யக்கூடிய மழையளவை கனமழை என்றும் வானிலை ஆய்வும் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழல்ல அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு பருவமழை தொடங்குவதனால அடுத்தடுத்த நாட்களில் மழையினுடைய தீவிரத்தன்மையும் படிப்படியாக அதிகரிக்கும்னும், அதற்கு பிறகு மூன்று நாட்களுக்கு பிறகு படிப்படியாக தீவிரத்தன்மை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. நாளை தினம் நமக்கு பெரும்பான்மையான மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் கனமழையும் ஆறு நான்கு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நாளை தினம் பதினாறாம் தேதி அன்று நமக்கு மழைக்கான வாய்ப்பு சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் நமக்கு கனமழை என்றாலும் மழை இருக்கணும். நான்கு மாவட்டங்கள் தேனி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் மட்டும் நமக்கு நாளை தினம் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த மழைக்கான வாய்ப்புல இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, தூ கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு நாளை தினம் இருக்கும் என வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. காரைக்கால் பகுதியிலும் நாளை தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நாளை தினத்திற்கு பிறகு படிப்படியாக மழையினுடைய தீவிரத்தன்மை குறையும் என வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரிய அளவில் நம்ம மழை கருத்தில் கொண்டு அச்சக்குறைய அளவிலான மழைக்கான வாய்ப்பு இல்லை. ஆறு சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை அளவு தான் பெய்யும். நமக்கு பருவமழைக்கு முன்னதாகவே நமக்கு ஆறு சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழை பொழிவு இருந்திருக்கிறது. அதுவும் கடந்த வாரங்களில் நமக்கு அதிகமான அளவில் பதினான்கு சென்டிமீட்டர் என்ற அளவில் கூட மழைப்பதிவு ஏற்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால சென்னைக்கு அச்சுறுத்தலான அளவில் மழைக்கான வாய்ப்பு இந்த ஒரு வார காலத்திற்குள்ளாக இல்லை என்ற வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. கனமழைக்கான வாய்ப்பு மட்டுமே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மழைக்கான வாய்ப்பு அதற்கு பிறகாக பதினேழாம் தேதி தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையான இடங்களில் மிக கனமழை என்ற அளவில் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எட்டு மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் கனமழைக்கான வாய்ப்பு மிக கனமழை என்ற அளவில் தொடரும் எனவும் அதற்கு பிறகாக படிப்படியாக குறையும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பதினேழாம் தேதிக்கு பிறகாக பதினெட்டாம் தேதி பார்த்தோம்னா நமக்கு மேற்கு மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு பதினேழாம் தேதி தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையான மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையானது ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ராமநாதபுரத்தை மட்டும் பார்த்தோம்னா நமக்கு மூன்று நாட்கள் பதினைந்தாம் தேதி, பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி ஆகிய மூன்று நாட்களையும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. தொடர்ந்து கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு அதிகரிக்கணும் வானிலை ஆய்வும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நமக்கு மழைக்கான வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய காரணி நமக்கு அரபிக்கடல் ஒட்டி இருக்கக்கூடிய, அதாவது அரபிக்கடல்ல தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் லட்சத்தீவு அதிகம் இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி படிப்படியாக வலுவடைந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை உருவாகும்னு வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. இந்த வளிமண்டல சுழற்சியினால தமிழ்நாட்டிற்கு தென்னிந்திய பகுதிகளுக்கு வரக்கூடிய காற்றுடைய திசை கிழக்கு திசையில மாறி இருக்கு. நமக்கு தென்மேற்கு பருவமழையின் பொழுது காற்றுடைய திசை அரபிக்கடல் பகுதியிலிருந்து நிலப்பகுதிக்குள்ள செல்லும் மாதிரி இருக்கும். இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய சூழல்ல நமக்கு காற்றுடைய திசை கிழக்கு திசையில, அதாவது வங்கக்கடல்ல இருந்து நிலப்பரப்பு நோக்கி வர மாதிரி மாறி இருக்கு. இதை இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி நமக்கு மேலும் ஒரு மழை வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கான சாதகமான சூழலை ஏற்படுத்துறதா வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. அதனுடைய காரணமாக தான் இந்த காற்றுடைய போக்குனால தென் மாவட்டங்கள்ல நமக்கு அதிக அளவுல மழைக்கான வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. இது வானிலை ஆய்வு மையத்துடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. விண்டி அப்படிங்கக்கூடிய ஒரு தனியார் வானிலை நிலவரங்கள் தெரிவிக்கக்கூடிய ஒரு செயலியில என்ன மாதிரியான தரவுகள் இருக்குங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப விண்டியில நமக்கு இன்றைய தினம் மழைக்கான வாய்ப்பு என்பது தென் மாவட்டங்களில் பரவலாக ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் இருக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளையும் இது குறித்திருக்கு. அதற்கு பிறகாக வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த நாட்கள் நமக்கு பதினாறாம் தேதி மெல்ல மெல்ல நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த மழை மேகங்களை பார்க்குறோம். சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு ஒரே இடத்துல மட்டும் நமக்கு அந்த இடத்துல மழைக்கான வாய்ப்பு கூடுறதை பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த மழையுடைய மேகங்கள் குவியக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் விண்டியில காட்டக்கூடிய அந்த சூழலை பார்க்குறோம். அதற்கு பிறகு பதினேழாம் தேதி நமக்கு பரவலாகவே தென்னிந்திய பகுதிகளுக்குள்ளாக நமக்கு மழைக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறதா விண்டியோடைய ஆப்லையும் கூட பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுக்கு பிறகாக நமக்கு காற்றுடைய போக்கு, உருவாக இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி மற்றும் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய தாக்கங்கள் காற்றினுடைய போக்கில் ஏற்படும் பொழுது நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறத விண்டியோடைய ஆப்லிங் மூலம் நமக்கு பார்க்க முடிகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.